Hello, I'm in live Facebook. He's my brother, uh, Umar, and uh, that makeup man, yellow boy. Hi, Sarah. Okay, hello. புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ, கொஞ்சம் இப்படி தள்ளி வா. Hi Sharmila. Hello Sharmila, hi. எல்லாருக்குமே hi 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 hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ட்
Maybe night shoot going on.
ஆமாம், நீலே ஷூட்டிங் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஷூட் அப்படி போயிட்டுருக்கு. So how you? Good, I'm good. Hi அக்கா, hi. So hello hello Santhoshkumar, Premlatha hi, Aldrin G R hi, Ashok Kumar hi, and hi Myna, looking beautiful, thank you Premalatha Balu. Sharmila Sharmila அக்கா எப்படி இருக்கீங்க நீங்கள்? ரொம்ப நல்லா இருக்கேன். மான புள்ள, மைனா புள்ளையா? Okay sorry. How you Ashok? Good. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரோகன் ஹாய் அக்கா, tell me my name. Rohan. Okay. Sharmila Sharmi அக்கா ட்ரெஸ் சூப்பர், thank you. Hi, சாப்பிட்டீங்களா? Yes okay. நான் அப்புறம் முக்கியமாக எதுக்கு இது பண்ணேன் அப்படின்னா, பிக் பாஸ் எல்லாருமே ஷோ வந்து பார்த்துட்ருக்கீங்க, பிக் பாஸ் ஷோஸ். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. யார் அந்த பிக் பாஸ் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு கொஷின் மார்க்காகவும் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயுமே வந்து ஒரு பிக் பாஸ், நம்மளுக்குள்ளேயே ஒரு பிக் பாஸ், நம்மளை சுற்றி ஒரு பிக் பாஸ் எப்பவுமே இருந்துகிட்டே இருப்பார். பிக் பாஸ் மீன்ஸ் நம்ம கடவுளை கூட சொல்லலாம். ஸோ நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணுறோம், இல்லை ஏதாவது ஒரு கரெக்டாக பண்ணுறோம், நம்மளுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் சரி, இதை அப்ரிஷியேட் பண்ணுறதும் நம்மளுக்கு மேலே உள்ள ஒரு நல்ல சக்தி. அண்ட் நம்ம பேடாக பண்ணாலும் நம்மளுக்கு அகைன் அதை ரிப்பீட் கொடுக்குறதும் கடவுள் ஒரு சக்தி. ஸோ அந்த மாதிரி தான் Bigg Boss. So Bigg Boss நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, பிக் பாஸ்னால் வந்து கமல் சார் தான் அப்படின்னு சொல்லிட்டு. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து நம்மள மாதிரி ஒருத்தர். நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம ஆர்டிஸ்டையும் மீறி எல்லாருமே வந்து ரொம்ப ஈகராக பார்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து பிக் பாஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ பிக் எனக்கு பொறுத்தவரையும் பிக் பாஸ் ஃப்ரம் the பிகினிங்லேருந்து டில் என் இப்போ வரையும் நான் I'm வாட்சிங். ஸோ எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலிப்ரிட்டிஸில் நிறைய பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி ஓவியா வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். I think வந்து இப்போ Oviya Oviya will be winner of the Bigg Boss அப்படின்னு போட்டிருக்கீங்க. What ever it is, மனுஷாலோட சுச்சுவேஷன், அவங்களுடைய மனநிலைகள் எப்படி இருக்குது, எப்படி மாறுது அப்படின்றது வந்து யாருக்குமே தெரியாது இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நார்மலாக ஒரு ஃபோட்டோஸ் போடுறோம் அப்படின்னா நூறு பேர் வந்து சூப்பர் நல்லா இருக்கு அப்படின்னு போடுவாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் கேவலமாக இருக்கு, நல்லா இல்லை அப்படின்னு போடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து எல்லா டைமுமே எல்லா மனுஷங்களும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்றது வந்து நினைக்க முடியாத ஒரு விஷயம். அண்ட் ஒன் மோர் திங், நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க பிக் பாஸ் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டவுட் இருந்தது, மேபி வந்து ஒரு சின்ன ஏதாவது ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இப்போ இந்த கேம்லாம் வருது இல்லையா, அந்த கே கேமோட கண்டென்ட்டு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணலாம். பட் பேசுகிற விஷயங்கள், சொல்கிற விஷயங்கள் எல்லாருக்குள்ளேயுமே ஒரு ஒரு கெட்டவன் இருக்கான் அப்படின்றத வந்து ஏதாவது ஒரு டைமில் ப்ரூஃப் ஆயிடுது. ஒரு மனுஷனால ஒரு செவன்ட்டி ஹவர்ஸ்க்கு மேலே வந்து அவனால் பொய்யாவும் நடிக்க முடியாது. ஆட்டோமேட்டிக்காக என்ன சொல்கிறது, ஆட்டோமேட்டிக்லி it will come, என்ன இது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போராடிட்டு இருக்காங்க. ஈவன் இப்போ நம்மலாம் வந்துட்டு ஒரு ஃபோனும் இல்லாமல், ஒருத்தவங்களோட கனெக்டிவிட்டி இல்லாமல் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து பேச முடியாது, பேசாமல் இருக்க முடியாது ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க எல்லாருக்குமே வந்து ஹேட்ஸ் ஆஃப். ஸோ அவங்கள நம்ம ரொம்ப வந்து ரெஸ்பெக்ட் பண்ணோம். Because என்ன, அவங்க அவங்க ஃபேமிலி விட்டுட்டு அவங்களுடைய என்ன பிரச்சனை வெளியே நடக்குதுன்னு தெரியாது, ஈவன் அவங்க ஃபேமிலிக்குள்ளே என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரியாது. யாரையாவது மீட் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஈவன் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கணேஷ்க்கு கணேஷ் அண்ணா இருக்காங்க. ஸோ வெங்கட், கணேஷ் வெங்கட் இருக்கார் இல்லையா, அவரோட ஒய்ஃப் கூட பர்த்டே வந்தது. ஸோ they are ரொம்ப லவ்லியான, ரொம்ப லவ்லி கப்புள், சூப்பர் கப்புள் அவங்க. ஸோ அவங்க பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்றது எனக்கு தெரியும். பட் அந்த ஒரு டைமில் ஒரு அழகான மூமெண்ட்டை மிஸ் பண்ணி அந்த ஷோக்காக வந்திருக்காங்க. அதில் யாருக்காக அப்படின்னா நம்மளுக்காக தான் இருக்காங்க. உங்களுக்கு நம்ம நம்மளுக்கு ஏகப்பட்ட கொஷின்ஸ்லாம் வரும், நிறைய மிமிஸ்லாம் வந்துட்டுருக்கு, இந்த மாதிரி ஃபேக்கு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டுருக்கு. But whatever it is, Bigg பாஸை லவ் பண்ணுறவங்க இன்னும் லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அண்ட் பிக் பாஸை பற்றி குறை சொல்கிற வாய் வந்து எப்போவுமே குறை சொல்லிட்டு தான் இருக்கும். ஸோ என்னுடைய ஃபுல் சப்போர்ட் வந்து கண்டிப்பாக அந்த டீமில் எனக்கு ஓவியா தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ பசங்கன்னா ஆரவ் சொல்லவே வேணாம், ஆரவ் சூப்பர். ஸோ என் எங்களுடைய என்னுடைய சப்போர்ட் ஃபுல்லாக ஆரவ்க்கு இருக்கு. ஸோ நானும் டெய்லி நைட்டு ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு லெவன் ஓ கிளாக் போயிட்டு பிக் பாஸ் போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். ஈவன் அப்பாவும் வந்து இன்னைக்கு இது நடந்தது, இன்னைக்கு இப்படிலாம் பேசினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரம் பிகினிங்கில் வந்து எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது, அச்சா என்னடா அது எல்லாமே இப்படி பேசிட்டே இருக்காங்களே ஏன் அப்படின்ற மாதிரிலாம் டவுட் இருந்தது. பட் கொஞ்சம் ஃபீல் ரொம்ப ஃபீல் பண்ணது யாருன்னா பரணிக்காக. பரணி கேரக்டர் ரொம்ப நல்லவர் அவர். பட் அந்த மாதிரி பேசினது எல்லாருக்குமே கொஞ்சம் ஷாக்காக இருந்தது. இதில் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் லைவுக்கு வரும்போது கொஞ்சம் பிக் பாஸை பற்றி சொல்லுங்கள், பிக் பாஸ் நீங்கள் விஜய் டிவியில் தானே இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. இதில் விஜய் டிவிக்கும் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டுக்கும் பிக் பாஸ்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. Because ஏன்னா நாங்களும் உங்கள் உங்கள் மக்களோட மக்களாக உட்காந்து அதே எதிர்பார்ப்போடு தான் நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ அகைன் வந்து என்னுடைய விஷயத்துக்கு வரலாம். ஓகே, நமக்காக இருக்கீங்களே அடப்பாவீங்களா? நமக்காக இருக்கீங்களா அடப்பாவீங்களா? ஆமாம், எல்லாருமே உங்களுக்காக தான் இருக்கோம், மக்களுக்காக தான் நாங்கள் இருக்கோம். ஓவியா ஓகே, கண்டிப்பாக ஓவியாவுக்கு எல்லாரும் நிறைய சப்போர்ட் இருக்குன்றது எனக்கும் தெரியும். கொஞ்சம் ஈவன் நமிதா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குழந்தை மாதிரி தான் இருக்காங்க. அவங்களும் சம்டைம்ஸ் வந்து அப்படி ஒரு மாதிரி டெரர் ஃபேஸ் ஆயிடுது. I also like Oviya அக்கா, you thank you. Ah okay அக்கா சூப்பர். ஓகே, இப்போ வரலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீலி கதைக்கு வரலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் நீலி கதையில் அஞ்சலி எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு நீலியை வந்து நீங்கள் சாரி ஒரு அஞ்சலியை வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ மறந்துடாமல் வந்து வாட்ச் பண்ணுங்கள் எல்லாரும்.
Twelve thirty.
Vijay TV மாப்பிள்ளை எம் வாட்சிங்க்கா. Okay super.
Timing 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 Twelve thirty.
ஆமாம், டைம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இல்லையா? டுவெல் தேர்ட்டிக்கு ஆயிட்டுருக்கு. நீங்கள் சொல்லுங்கள் சிசி. Vidya Lakshmi hi. Okay hi மைனாக்கா, பேசுங்கக்கா வேணும். ஓகே லவ் you அழகு king Raja. Okay and Oviya super is you are very beautiful, thank you. Hi super. நீலிலே நீங்களும் சூர்யாவும் அஞ்சலி பேர் தான். Thank you. பாருங்க, உங்களுக்கு ஸ்டோரிஸ்லாம் எப்படி இருக்குன்றதை வந்து எனக்கு இது பண்ணுங்க. Hi, how you? Hi, name சொல்லுங்க. Karvanan, you looking cute. Myna Myna நெஞ்சுக்குள்ள. Okay, nice song actually. Hi sister, I'm Chitra. Hi Chitra Ishu. Hi Ajeesh Joseph Ponraj, love you தம்பி. Oviya nice character. Yes exactly, it's is good. Hello Mainaka, how are you? We also support to Oviya. Yes, நீங்கள் சூப்பராக இருக்கீங்க. Thank you. You looking good, love you அக்கா. Thank you. And என் நேமை சொல்லுங்கக்கா ப்ளீஸ். அஜித் மதன், அஜித் மதன், அஜித் மதன். ஓகே, உங்கள் கணவரை பற்றி எதுவும் பேசுங்களேன். என்னுடைய பர்சனல் லைஃப் பற்றி அதுவும் பேச வேண்டாம். அஃபிஷியலாக என்ன கொஷின் கேட்கலாம்னு கேட்கலாம். Looking cute, thank you. Hi Myna. Hi அக்கா. ஹாய் மைனா அக்கா, நீ வந்தப்புறம் தான் நீலி நல்லா இருக்க. Thank you. Beautiful face, thank you. Return Saravana Meenakshi சீரியலுக்கு வாங்க ப்ளீஸ். தெரியல, கூப்பிட்டா கண்டிப்பாக பண்ணலாம். Love you so much. உங்கள் ஐஸ் அழகுக்கா. Thank you அக்கா. ஹாய் சொல்லுங்க. Boopalan Bala hi. Neeli super. Tell my name. Lovely sir.
Okay, hi and hi love you sister. Okay, மொத்தம் ஒன் தேர்ட்டி செவன் மெம்பர்ஸ் பார்த்துருக்கீங்களா? டிம்பிள் கியூட் அக்கா, thank you. Hi, sing song for me. என்னன்னு சொல்லுங்க அக்கா. பாட்டு பாடணுமா? ஓகே. நெஞ்சோடு கலந்திடு உறவாலே, காயங்கள் மறந்திடு அன்பே, நிலவோடு தென்றலும் வரும் வேளை காயங்கள் மறந்திடு அன்பே, ஒரு பார்வை பார்த்து நீ நின்றாய் சிறு பூவாக நீ மலர்வாயே, ஒரு பார்வை பார்த்து நீ சொன்னால் வழி போகும் என் அன்பே அன்பே. ஓகேயா? நிறைய லிரிக்ஸ் தப்பு தப்பாக பாடியிருப்பேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஐமைனா ரொம்ப அழகாக இருக்கீங்க. மேக்கப் ஓவர், சீரியெல்லாம் மேக்கப் போடணும் தம்பி, ஓகேவா? Okay, Madurai R Chennai? Chennai. தங்கச்சி நலமா? நல்லா இருக்கேன் அண்ணா, thank you அண்ணா. சரண் ஹாய், செம்ம song, super voice, thank you. நல்ல இல்லை voice, <laughs> thank you. Nice voice, thank you. Wow, nice voice, thank you. Super, thank you. போதும், இதுக்கு நான் ஒன் வீக் தூங்க மாட்டேன். ஓகே, ஹாய் அக்கா, how you? நீலியில் உங்கள் ஓல்டு மெமரிஸ் போயிடுச்சா இல்லை ரேகா ஏமாத்துறீங்களா? அது சர்ப்ரைஸ் வேற லெவலில் இருக்கு பாருங்க. ஓகே, can dance dance எல்லாம் ஆட முடியாது. நைஸ் சாங், சூப்பர் அக்கா, ப்ளீஸ் நோ. ஐயோ அம்மா பாட்டே வேண்டாம். Okay, thanks for sing, thank you. Super cute, நல்லா பாருங்க, singing and acting, thank you. போதும், நல்லா தான் இருக்குது, you are really good. உங்கள் கணவர் பர்சனல் விஷயம் ஓகே இருந்தாலும் ஓரிரு நினைவுகள் பாடும் பாடலை போல் மென்ஷன், அதாவது அவர் எப்பவுமே என் கூட தான் இருக்கிறாரு. ஸோ don't mention, என்னோட பர்சனலுக்கு யாரும் வர வேண்டாம். It's my humble request. Okay, say birthday wish to Niti, say my name அக்கா. ஓகே, எவ்வளோ தடவைப்பா உன் பேர் சொல்கிறது நான். தலை சாங் ஏதாவது பாடுங்க. தலை சாங் வந்து எதுவும் தெரியாது, ஏதாவது பாட்டு சொல்லுங்க, நான் பாடுறேன். என்னையும் சொல்லுங்க அக்கா. அம்மோ இங்க வாங்க. ஏ புறா மொபைல் புறா. ஏ அம்மோ கூட ஒரே நிமிஷம், நம்ம குட்டி பாப்பா கிட்ட பேசலாமா? அம்மோ வாங்க அம்மோ.
Say hi. எப்படி இருக்கீங்க? Good evening.
சரி சரி சரி
ஓகே, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டீங்க?
சரி சரி ஓகே ஓகே.
என்ன சாப்பிட்ட பாப்பா? மம்மா சாப்பிட்டீங்களா? ஹாய் சொல்லுங்க. ஹலோ, என்ன ஆண்டி?
பெப்பர் பொடிஞ்ச பெப்பர்
இறங்கணுமா ஆண்டி நீங்க? அம்மம்மா
ചോറ് കൊടുത്തോ?
ஆ ஓடி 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 போய் ஓடி போய்.
ഓ ஆ சரி. ஓ ஓ பாய்.
Say hi to me. Hi. My comment படிக்கவே மாட்றீங்க. Sorry Mohammed.
Food set ஆகல.
Can you please tell my name?
இங்க வந்தா வெறும் தயிர் சாதம் எவ்வளவு பெரிய நான்வெஜ் எல்லாம் சேர மாட்டேங்குது.
Keerthi Kausalya. உங்களுக்கு எப்போ கல்யாணம்? நோ கல்யாணம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. ஹாய் சித்ரா, லவ் you சொல்லுங்க.
அங்க போய் உட்காரு, உமர் கிட்ட உட்காரு, உமர் கிட்ட.
Chitra love you.
இந்த உமர் கிட்ட இங்க வேணாம்.
Who's this? அதோ அங்க ஒரு எல்லோ கலர் சாரி கட்டி ஒரு பொண்ணு இருக்கையில இருக்கல, அவரோட பேபி தான் அவங்க.
கம்பிக்கு அவரே பொண்ணு அவரே பொண்ணு.
ஏன் இப்படி பேசுற லூஸ் மாதிரி நீங்க யோசிக்கலாம். ஏன்னா அவங்க மலையாளி. நான் மலைய சாங் பாடுங்க. நெஞ்சுக்குள் பெய்யுது, அது வந்து பாய்ஸோட சாங்ஸ் எல்லாம்
அந்த ரூம்ல சீனா இருக்கா?
ம்,
அதெல்லாம் பாட முடியாது. Tell my name please.
எல்லாருமே வெளியே வந்துட்டீங்க.
யாருமே இல்ல அங்க. என்னதான் உட்காருறது?
செட்ல நேம்
யாருக்கு செய்யும் போகுது?
நியா. யார் பேபி தான்? அவங்களோட பேபி, அவங்களோட பேபி. சாப்பிட்டீங்களா அக்கா? என்னோட கமெண்ட் படிக்கவே மாட்டீங்க. படிச்சுட்டு தான் இருக்கேன் அகமத். என் பேரை சொல்லுங்க. ஸ்ரீனி ஸ்ரீனி.
லைவ் Live live.
அதாவது தயவு செஞ்சு எல்லாரும் நான் வந்து ஏதோ குழந்தைகள் வந்து ரஜினி முருகன் ரஜினி முருகன் ரஜினி முருகன் அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க எல்லாம் பேரை சொல்லுங்க பேர் சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து நான் லைவ்ல இருக்கேனா, இது ஒரிஜினல் லைவா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கீங்க. ஸோ எனக்கு வந்து மனசு கஷ்டமா இருக்கும் போதோ இல்லை எனக்கு போர் அடிக்கும்
இங்க வா அம்மு, அம்மு
அம்மு கூப்பிடுறாங்க
போதோ கண்டிப்பா
கம்பிய
பாரு,
நான் உங்ககிட்ட தான் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவேன்.
மெதுவா இறங்கு.
ஓகேயா? ஸோ அதனால no doubt.
இங்க வா,
Dance very much.
என்னன்னு கேட்டு வா.
Thank you Devi S Devi.
இங்க வாங்க.
Vidya Lakshmi looking dull Sasi சிரிச்சு பேசுங்க.
சாப்பிட்டியா?
C C
சாப்பிட்டே சொல்.
சாப்ச. அப்புறம் இந்த சேச்சி சுகம் சுகம் சுகம்
சாப்பிட்டாய்.
இரு வேற இந்த லெவல்ல முடிச்சுட்டு தரேன்.
சேச்சி சுகம். Please tell my name Kavin. Read my comment அக்கா ப்ளீஸ் அக்கா. ஓகே. காலங்களோடும் நிற்கதி மாறி போகும் என் கண்ணில்.
கொஞ்சம் இந்த படத்தை
நிறைய செல்ஃபி எடுத்து டெய்லியும் அப்ளை பண்ணுங்க அக்கா. ஓகே தம்பி, கண்டிப்பா நான் அப்ளை பண்றேன். ம் Sister அந்த பேபிய பேச சொல்லுங்க. இந்த ஒரு நிமிஷம் இருங்க, பேசுவோம். அம்மோ இவிட வரும், அம்மோ இவிட வரும், அம்மோ அம்மா இங்க வா,
ஒரு அவ்வளவு
ചെല്ല് അമ്മു, അമ്മ ചെല്ല്, ഹായ് ചെല്ല്.
இங்க பாரு, ஹாய் சொல்லிடு எல்லாருக்கும். இங்க பாரு அம்மோ,
அங்க போயிட்டு ஹாய் சொல்லிட்டேன். அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, கூப்பிடுறாங்க பாரு, என்னன்னு பாத்துட்டு வா, என்னன்னு பாத்துட்டு வா. இல்லன்னா போன் பண்ணு, போன் பண்ணு, போ.
இங்க வா, பாகுபலி பாகுபலி ஹலோ சொல்லு. என்ன பண்றீங்க எல்லாரும்?
<laughs>
சோ பாத்தீங்களா, எனக்கு ஒரு டேட்டா சொல்லுங்க. டாடா நைஸ் சாங். யாரு வந்துட்டாங்க? பயந்தது சாங் கட் பண்ணிட்டீங்க. நம்ம தம்பிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கேலி பண்ணாங்க, அதனால இல்ல எதுவும் இல்ல.
வாங்க ஜி, ஏன் ஜி ஒளிச்சு பாக்குறீங்க?
யாரு?
லைவ் போறேன்.
வாங்க வாங்க வாங்க, நான் லைவ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க ஒரு லைவா?
ஸோ இவரே எல்லாருமே பார்த்துருப்பீங்க.
என்ன சஞ்சி
வணக்கம்.
ஆமா சார்.
ஸோ
அம்மா அவளை நோக்கினா மொபைலோட போறேன்.
நம்மளுடைய நீலி சீரியல்ல மாமா character and that girl, the cute girl, yellow colour saree, yellow
மாமா கேரக்டர்.
hi
churidar. So அவங்க இங்க பாருங்க எங்க உட்காந்துருக்காங்க.
அம்மா, அம்மா சேர் சொன்னாமா
ஐயோ ஐயோ, so cute baby, thank you.
போதும்.
போதுமா, நான் லைவ் தானடா. And he's a Umar. And நம்மளுடைய cameraman சொல்லுடைய
is a woman அப்படின்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு.
ஐயோ
Umar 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 he's my தம்பி. பேக்ரவுண்ட் காட்டுங்கக்கா. பேக்ரவுண்டு காட்டுற அளவுக்கு இல்லை. ஸோ எல்லாம் ஃபுல்லாக இருட்டா அந்த மாதிரி இருக்கு. The baby so cute, thank you. அப்புறம் வாவ், இவர் தான் வந்து காசியனா எங்களுக்கு ஜூஸ் குடிச்சு ஆர்டிஸ்ட பத்திரமா பாத்துக்கிற
காசு
கேட்க மாட்டாங்க
அவரே இவர் தான். ஸோ அண்ணா ஒரே நிமிஷம் இருங்க, ரெண்டாவது ஜூஸ் ஒரே நிமிஷம் ப்ளீஸ்.
அம்மா. நீ கொடுங்க, நான் அவங்களுக்கு அவளுக்கு வேணாம், அவளுக்கு கொஞ்சம் ஃபுல்லா அவளுக்கு.
ஆ ஆ
காசு என்ன நம்மளுக்கு என்ன இந்த வாட்டி சில்வர் கிளாஸ்ல வருது.
கிளாஸ் கொஞ்சம் கம்மியாச்சு.
ஆமா, அதான் நானும் சொன்னேன்.
ஆ பார்த்துங்க.
ஐயோ சாரிண்ணா சாரிண்ணா.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, ஜூஸ் சூப்பர்.
ஆ
லவ் சாங் பாருங்கக்கா.
இந்த இருக்கு, கொண்டு தரேன் உங்களுக்கு. நான் நான்
இந்தாம்மா, அம்மா இந்தாம்மா, அம்மா இந்தாம்மா.
வம்ச மூவி டைலாக்லாம் சொல்ல முடியாதுப்பா, போப்பா.
இந்தாங்க.
அது வந்து
அக்கா என்னோட கமெண்ட படிக்கவே மாட்டீங்க. ஐயோ sorry sorry. Why you are not acting in S M three? S M த்ரீல கூடிய சீக்கிரம் வரேன். பேபி நேம் என்ன? பேபியோட நேம் ரோஷினி. ரோஷினி இங்க வா ரோஷினி.
வேணாம் அப்படின்றா. இப்போ எங்க ஷூட்டிங்?
என்ன ஜி இவ்வளவு லேட் ஆகுது? என்ன போகுது?
கொஞ்சம் சென்னையில இருந்து கொஞ்சம் அவுட்டர்.
நைட் டின்னர் ரெடி பண்ணிருக்கேன்.
ஆ?
டின்னர் கெட்டிங் ரெடி.
என்ன
நைட்டு சாப்பிட்றதுக்கு டின்னர் ரெடி ஆகிட்டு இருக்கேன். Which means
என்னது இப்படி டோட்டலி?
நம்ம லைட்டா தான் போக போறோம். அதான் டின்னர் ரெடி ஆயிட்டு.
Suriya and Anjali marriage பண்ணிக்கிட்டீங்களாவா? ஐயோ கிழிஞ்சிச்சு.
அப்படி ஒரு கதையே முடியும்.
பாப்போம்.
அதே மாத்தாதீங்க.
ஜூஸ் எங்களுக்கு இல்லையா? நான் குடிச்சா நீங்களாம் குடிச்ச மாதிரி என் தங்கங்களா, அதனால நான் குடிச்சிட்டேன்.
இப்படியே சொல்லி முடிச்சிருவீங்க.
ஆமா, எதுவா இருந்தாலும் ஒரு கல்ப்.
இப்படி சொல்லியே.
ஓகே, என்ன விட்டுட்டு ஜூஸ் குடிக்கிறீங்களா? என் சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு ஜூஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க நைட் நேரத்துல. அந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் தாகத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டேன். உங்க சார்பாக இன்னொரு ஜூஸ் குடிச்சிட்டேன், அவ்வளவுதான். எனக்காக ஒரு ஜூஸ், உங்க எல்லாத்துக்காக ஒரு ஜூஸ். ராணி அத்தை நல்லா இருக்காங்களா? நிம்மு ராணி அத்தையா? நாகராஜ் நான் தெரியலையே. எங்க அம்மா நல்லா இருக்காங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியலையே. Tell me Aishwarya. Okay, Roshini கிட்ட ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் ரோஷினி.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய். ஏ சொல்றி குந்தானி.
ஏய் ஹாய் சொல்லு.
இங்க பாரு. ஹாய் சொல்லுடி குந்தானி.
அம்மா ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. Hi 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 சொல்லு.
hi ஹாய்.
ஹாய்.
Hi hi hi.
ம் Eagerly waiting S M three. ஆ பாப்போம்.
இன்னைக்கு ஒரு பழம் கெட்டு போச்சு.
சூர்யா அண்ட் அஞ்சலி மேரேஜ் பண்ணிக்கலாம் என்னையிலே தெரியல.
அதாவது பார்த்தனால மொத்தம் நல்லா பழம்.
பட் ஸ்டோரி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு இப்போ. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஒரு கலர்ல தான் இருக்கும். ஸோ கண்டிப்பா பாருங்க. நல்லா சாப்பிடுங்க சிஸ். இங்க பாக்குறீங்களா நம்ம குட்டி என்ன பண்றான்னு? என்னடி பண்ற? கீழே இருங்கடி, கீழே விழுந்துருவ,
ஆமா
கீழே விழுந்துருவ, ஓடி வந்துரு ரோஷினி. இங்க வந்துருடி பட்டோ. ஓ சூப்பர். ஹாய் சொல்லு. ஹாய்
ஒன்னெல்லாம் வாங்கினா திரும்பி வராது.
ஹாய் சொல்லு.
மினிமம் ரெண்டு ஸ்டாராவது வாங்கிருக்கீங்க.
ஹாய் சொல்லுடி. ஹாய் சொல்றி குந்தானி. ஏ வாடி போடியா? Okay thank you. வேணா போடி அப்படின்னு சொல்லியாச்சு. ஓடி. ஆ?
யாரு பிடிச்சாச்சு?
அவங்க அவட வள்ளி உண்டு, பள்ளி பள்ளி.
അവിടെ നാളത്തേക്ക് പൊരിക്കാനുണ്ട് കോഴികളെ.
എനിക്ക് മീൻ പൊരിച്ചത്, മീൻ കറി ഇല്ലെങ്കിലും കുഴപ്പമില്ല.
லைவா கண்டினியூ
മീൻ കറിയുണ്ട്, നല്ല പുളിമുളക് കറിയുണ്ട്, ചോറുണ്ട്.
அதோ அவங்கதான் அவங்களுடைய மதர்.
ஹாய் சொல்லு. ஆயில்ல ஹாய்.
இல்ல இல்ல ஆ சப்பா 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 சப்பா.
உமா என்ன இருக்க?
அவனுங்க always busy. Don't send me personal, okay? Boring talk with you, think differently. ரொம்ப வேலை இருக்கா பேபி?
என்னண்ணா வந்துட்டேன்.
புஷ்பா பெரியமாவோட தங்கச்சி மகனா தெரியலையே. Which serial shooting is going on? Neeli shooting போயிட்டு இருக்கு. அண்ட் நீலி ஷூட்டிங் வந்து பாருங்க. நிம்முராஜா போய் போய் அடிச்சு அக்கா என்ன பண்ணீங்க? இல்ல நிம்முராஜா ஆக்டிவிட்டில தான் இருக்கு. அண்ட் சரி ஓகே, எல்லாருக்குமே have a nice day, good night. Tell Kundani. Yes Kundani. Okay hi அக்கா. பேபி சூப்பர். பேபி நேம் என்ன? பேபியோட நேம் வந்து ரோஷினி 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 ரோஷினி. அவ வந்து பயங்கரமா, நீங்க பாத்தீங்களா சேட்டை என்ன பண்றேன்னு? காலில் பாத்தீங்களா செருப்ப,
எவ்வளவு பெரிய சப்பல் போட்டு.
எவ்வளோ பெரிய செருப்பு. ரோஷினி என்னது இது? என்ன மனசுல என்ன கவிஞர் வயிறு முத்து நினைப்போ உனக்கு? ம் பேசு.
ஹலோ.
எனக்கு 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 வா ரோஷினி, எனக்கு ரோஷினி.
உமா கொடு, நன்னிக்கு உம்மா கொடு, உம்மா கொடு. கட்டி பிடிச்சி உம்மா கொடு. செல்ல தங்கம். அப்பா சாப்பி தரேன்,
ஆடி வட்டம் இவர வரும் ஓடி வரும்.
அப்பாக்கு மாத்திரை தரேன், மாத்திரை உம்மா கொடு, மாத்திரை தரேன். ஓடி போயிரு. கட்டி பிடிச்சி
மாத்திரை தரீங்களா?
அவளை சிவிங்க இருக்கு இல்லையா, அது ரவுண்டா இருக்கும், அதை போட்டு அப்படிதான்
കെട്ടിപ്പിടിച്ചോളൂ,
Thank you.
அம்மா
என்னவா
ഉമ്മ കൊടുത്തേ.
மேக்கப் பண்ணுமா? இங்க வா, மேக்கப் பண்ணுமா உனக்கு? இப்படிதான் ஷாக் ஆவாவ. ஓகே எனிவே எல்லாருக்குமே வந்துட்டு பாய் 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 சொல்லிடு, பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு, பாய் பாய்.
பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
பாய் சொல்லு, போக.
ஏ பாய் சொல்றி,
பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு.
பாய் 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 சொல்லு, ஏ பாய் சொல்றி,
பாய் சொல்லு.
ஏய் கிருஷ்ணன் பாய் சொல்லு.
ஏ பாய் சொல்லு, பாய் சொல்லு. இங்க பாரு, இங்க பாரு, பாய் சொல்லிடு. ஏ பாய் சொல்றி, பாய் சொல்லு.
Bye later.
எங்க பாய் இப்படி சொல்லணும்? Bye bye, good night,
Bye. Bye. Good day.
<laughs> bye, good night.